அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாதக்கோள்கள் அனைத்துமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல வருகிறது. சில ராசிக்கு தனிப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியாக திருப்திகரமான காலம் அமையும். சில ராசிகளுக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்டவை உண்டாகிறது. அதே போல சில ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருக்க வேண்டிய சூழல் உண்டாகும். ஓரிரு கிரகங்களின் அமைப்பு தவிர சில கிரகங்கள் குடும்பத்தில் அவ்வப்போது நெருக்கடியான நிலை, வேலையில் அழுத்தம், தேவையில்லாத மனக்குழப்பம் உள்ளிட்ட சூழலை ஏற்படுத்தலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய வக்ர நிலையில இருக்கக்கூடிய சமயத்துல சனியின் வக்ர பார்வை செவ்வாய் மீது இருக்கிறது. இந்த இரண்டுமே சிக்கல்களை உண்டாக்கலாம். அது மட்டும் இல்லாம பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, கூட்டணி அப்படிங்கிறது மற்ற சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகளையும் கொண்டிருக்கலாம். சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில செப்டம்பர் மாதத்தினுடைய நவ கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒன்பது கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கவிருக்கிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த இருக்கிறதா, இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தின பல முக்கிய தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத மேஷராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டு எந்த காரியங்களையும் செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில கிரகங்களினுடைய அமைப்பு அமைய பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உடல் ரீதியான பாதிப்புகள், நோய் தொற்று, ஆபத்து உள்ளிட்டவை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவசரமாக எந்தவித முடிவையும் எடுக்காம தற்போது இருக்கக்கூடிய வேலையை சிறந்தது அப்படின்ற எண்ணத்துல நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியங்க. பணவரவு, பொருளாதாரம் உள்ளிட்டவற்றில் பெரிய சிக்கல்கள் இருக்காது அப்படின்னாலும் கூட திடீர் மருத்துவ செலவுகள், பராமரிப்பு, அப்படி இல்லைன்னா பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் ஏற்பட சாத்தியம் அதிகமாகவே இருக்கு. கடன் வாங்காம பணத்தை சிக்கனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சில கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் நெருக்கடியான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடியான சூழ்நிலைகள் அனைத்து வேலைகள்லையுமே அனைத்து காரியங்கள்லுமே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கிரகங்கள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க.
சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள்ல முடிவெடுக்காம முடியாம குழப்பங்கள், அப்படி இல்லைன்னா தங்களுடைய முடிவுகளாலே பிரச்சனைகள் போன்றவையும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. குடும்ப நண்பர்கள், அலுவலகம், தொழில் உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு சம்பந்தமில்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தலையிடாம இருக்கிறதும் ஆலோசனைகளை வழங்காம இருக்கிறதும் தான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களால பெரிய சிக்கல்ல மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மூத்தவர்களை, மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி சில நாட்கள் இந்த சூழல் அனைத்துமே மாறி தங்களுக்கு அனுகூலமான அதிர்ஷ்டமான பலன்கள் கொடுக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்துல கடுமையான மனக்குழப்பம், நெருக்கடிகள் மற்றும் திட்டமிட்ட எதையும் செய்ய முடியாத சூழல் உண்டாகத்தான் செய்யும். குடும்பத்துல அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே நிதானமாகவும் பொறுமையாகவும் நடக்கிறது மிக மிக அவசியங்க. குடும்பத்தாருடன், மூத்தவர்களுடன், அனுபவசாலிகளுடன் ஆலோசிக்காம சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க வேண்டாங்க. தெளிவாக முடிவெடுக்க முடியாத சூழல் மட்டுமே தொடர்ச்சியாக நிலவும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல பிறரின் உதவியை பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர பொருளாதாரமோ வேலையிலோ பெரிதாக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்க குடும்பமான வரைக்கும் சற்று அதி அக்கறையுடனும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில கணிசமான மாற்றங்களையும் வந்து சில கிரகங்கள் தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கிரகங்களினுடைய பெயர்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் சனி பகவான் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை சில விஷயங்களை ஏற்படுத்தலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளை கட்டுப்படுத்துறதுல சவால்கள் இருந்தாலும் கூட கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்யும். இந்த காலகட்டம் தங்களுடைய நிதி நிலை, குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா சில பல சிக்கல்கள், போராட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்ற அதிக முயற்சி தங்களுக்கு தேவைப்படலாம். திடீர் இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வீடு மாற்றம் நிகழ வாய்ப்புகள் அதிகங்க. நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அனுகூலமான சூழல் ஒரு சில விஷயங்கள்ல நிலவினாலும் நன்மை கிடைக்கும் அப்படின்னாலும் செலவுகள் அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாது. திட்டமிட்ட காரியங்களை முடிக்க பெரும் கூடுதல் முயற்சிகளை நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி திடீர் இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதமா அமையுங்க. இந்த காலத்தினுடைய இறுதி பகுதியில சில நாட்கள்ல சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார உச்சநிலையை அடைய வாய்ப்புகளும் இருக்கு. பழைய கடன்கள் ஓரளவுக்கு வசூலாகவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வருமானம் அதிகரிச்சாலும் உடன் பிறப்புகளுக்காக செய்யக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கலாம். அதற்கான சூழலும் உருவாகலாம். தங்களுடன் பிறந்தவர்களின் கடன்களை தீர்க்க உதவி செய்வீங்க. அப்படி இல்லைன்னா அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆனாலும் கடன் வாங்குறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஆடை மற்றும் ஆபரண சேர்க்கை இருக்கு. அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். நீண்ட நாள் சிகிச்சையில இருந்தவங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. மாற்று மருத்துவ முறைகள் பலருக்கும் உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய தொழில் வியாபாரத்துல அதீத கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது மட்டும் இல்லாம இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புவோருக்கு சாதகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சியில ஈடுபடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களும் மேலதிகாரிகளும் தங்களுடைய பணியை பாராட்டுவாங்க. சமூக சேவையில ஆர்வம் தங்களுக்கு அதிகரிக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரமும் உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வருவாயை அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் சில நாட்கள்ல துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிரிகள் பலம் இழக்கவும் செய்வாங்க. சில நேரங்கள்ல போட்டிகள், பொறாமைகள் அதிகரிக்கிறதுனால நீங்க என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்க செய்யும். சில நேரங்கள்ல திக்குமுக்காடி நிற்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சில சமயங்கள்ல கண்ணை கட்டி காட்டுல விட்ட சூழலும் பலருக்கும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல செலவுகளை கட்டுப்படுத்த சிரமம் இருக்கத்தாங்க செய்யும். திட்டமிட்ட செயல்களை நிறைவேற்ற நீங்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். உடன் பிறப்புகளுக்காக கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். அதே சமயம் மாதத்தினுடைய முதல் மூன்று வாரங்கள் வருமானம் அதிகரித்தாலும் நெருக்கடிகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னும் சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் குறுக்கு வழிகளை தேர்வு செய்தால் சட்ட சிக்கல்ல மாட்டிக்கொள்வீங்க.
அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் படிப்பை முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு வேலை முயற்சிகள் வெற்றியடையவும் வாய்ப்புகள் இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புதிய பொறுப்புகளை பெறுவாங்க. அதே போல தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்துல முதல் பகுதி வந்து சிறப்பாக இருக்கும். சில பணியிட சிக்கல்கள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க கொஞ்சம் சிரமப்பட்டு அதை சமாளித்து வெளிவருவீங்க. அதே சமயம் மாணவர்கள் கல்வியில ஆர்வத்தை அதிக அதிக அளவுல காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் தங்களிடத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். அதிலும் செலவினங்கள் விஷயத்துல படு உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் நடந்து கொள்ளுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமான வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளி தோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது மிகச்சிறந்த நற்பலன்களை தங்களுக்கு தரும்.